என்னடா இதை கேட்டு என்னது?
முட்டாய்.
முட்டாயா? என்ன மிட்டாயி? என்ன மிட்டாய்டா? ஓ, ஆஃபீஸ் போகும்போது வாங்கிக்கிற சொன்னேன் அதுவா? நான் முட்டாய் வாங்கிட்டேன்ல, வேற ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஆ, என்னன்னு கேளு,
ம்
வாயில கேளுடா. என்னன்னு கேளு, என்னப்பான்னு கேளு,
என்னப்பா
என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கேளுடா.
வாங்கிட்டு வந்த?
சர்ப்ரைஸாக வச்சிருக்கேன், ஒளிச்சு வச்சிருக்கேன். அது எது கண்ணை கசக்கிட்டே இருக்க? சர்ப்ரைஸ் சொன்னா இல்லையா? ஆ, ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னா இல்லையா? எங்கே ஒளிச்சு வச்சிருக்கேன் கண்டுபிடி, கண்டுபிடி. தெரியலன்னா கண்டுபிடிப்பா. போ, இதுக்கு தேடி கண்டுபிடி. வீட்டுக்குள்ளே வச்சிருக்கேன், போ கண்டுபிடி. இறங்கு இறங்கு, கண்டுபிடி, ஓடு போ. சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்டா, போ இறங்கி கண்டுபிடி, தேடி பாரு. இறங்கி போய் தேடு போ. ம், எங்க கண்டுபிடி, தேடு தேடுடா, எங்கடா தேடுடா,
சரி,
தேடுப்பா.
என்னப்பா
தேடு போ.
இல்லை மேலே வைப்பாங்க,
கீழே தான் வச்சிருக்காராம்.
தேடு. எங்க இருக்கு பாரு, எல்லா இடமும் பாரு. இல்லையே, அங்க இல்லையே, அங்க இல்லையே.
சிவகியா?
இல்ல, நிஜமாவே வச்சிருக்கேன், வச்சிருக்கேன்டா, நான் வச்சிருக்கேன். என்ன ஆ எதுக்கு சிரிக்கிற?
சரி தேடு.
என்ன வந்துடா? ஏய் கண்டுபிடிச்சிட்டியா? தூக்கிட்டு வா. ஆ அப்படியே எடுத்துட்டு வா. உள்ள வை. ஆ வா, இங்க மேலே கட்டில ஏறு வா. உக்கார்.
பீஸாவா?
என்னது தெரியுமா?
ஆ ஆ
ஆ இது என்ன தெரியுமா? என்னது
தெரியல.
இருக்கட்டும். இது என்ன தெரியுமா?
பார்த்தா
டன்டடாய்.
பீஸா
இது பீஸா, இது
வச்சிட்டு
Sanwich.
இது இதப்பா சாமிஸ்
என்னது இது?
சாமிஸ்.
இங்க போற ஒட்டிருச்சுடா. ஐயோ.
ஆமா பீஸா. ஆமா பீஸா.
டன்டடாய். இங்க வார இறங்கிச்சுடா. வண்டியில கொண்டு வந்தனா இங்க ஒரு ஆறி போச்சு.
ஆ
ரொம்ப நேரம் ஆச்சு, நீ வெளியில போயிட்ட. பீஸா, இது சாண்ட்விச், ரெண்டுமே வெஜ்ஜு தான். ஓகேவா?
ஈரா
இது வெஜ்ஜு, இது வெஜ்ஜு. இங்க பாரு, பருப்பு இதுக்கா இப்படி எடுக்கணும். இப்படி இப்படி எடுத்து பாத்தியா எப்படி இருக்கு?
பீஸா
ம் ஆ கட்டு கடி எப்படி இருக்கு? இல்லக்கா ஜாம் எடு. இந்த பீஸா மேலே இதை போட்டுட்டு கொடு.
நிறையா பண்ணணும்.
ம்
ஐயா நிறையா ம்
நிறையாவா?
இன்னொரு
ஏய் எடு.
ஆ அப்படியே சாப்பிடணும்.
ம், எப்படி இருக்கு? நல்லாக்கா? நான் சாப்பிடவா? சூப்பர். பீஸா சாப்பிடுமா?
பீஸாவா?
ம்,
பீஸா தான் எனக்கு பிடிக்கும்.
பீஸா பிடிக்குமா? எப்படி இருக்கு? நல்லாக்கா? எல்லாமே நல்லாக்கா? ம் ம். இல்லை, இப்படி இப்படி என்னடா? ம்
சாப்பிட வேணாத.
ம் நீ சாப்பிடு. நல்லாக்கா?
இருக்கு.
எப்படி இருக்கு? சூப்பராக்கா? வேற லெவல்.
இல்லப்பா.
டுமேல்
தும்மல்
எப்படி இருக்கு?
தும்மல்.
டுமேல். எது பிடிக்கும்? இது வேணுமா?
ரெண்டுமே பிடிக்கும்.
ரெண்டுமே பிடிக்குமா?
சாஸ் சாப்பிடு.
ஆ ஆ
இது எல்லாமே போடு.
நிறைய போடவா? ஐயோ. ஆ
இப்படி வச்சா
ம் ஆ அப்படியே விடு.
இப்படி வச்சா
கீழே பிடிச்சிருக்கணும். கீழே அப்போ இப்படி கீழே பிடிச்சி எடுக்கணும். ம், இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து அப்படியே. ஆ.
வேற லெவல்.
வேற வேற.
போதும்டா, எவ்வளோ புதுக்குவ? ரொம்ப அப்படி இனிக்க முடியாது. உழப்படாது. இப்படி கழிக்கணும்டா. இங்க பாரு, இப்படி கடிக்கக்கூடாது. ம், ஆ அப்படி கடிக்கணும். ம், இப்படி. என்ன தெரியுமா இது?
ம்.
என்னது?
உள்ள இருக்குது.
உள்ள இருந்து பன்னீர்.
உள்ள.
பன்னீர். இந்த பேரு, இந்த சாண்ட்விச் பேர் பன்னீர் டிக்கா.
அதான் அதான்.
பன்னீர் டிக்கா சாண்ட்விச். சாப்பிடு சாப்பிடு.
இருக்கா?
ஆ. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
பெருசா இருக்கு.
டேஸ்டா இருக்கா?